Hi friends, Pandian Store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோமதி வந்து என்ன நீங்களே இப்படி பேசினா எப்படி, நான் என்ன பேசிட்டேன், எல்லாமே கரெக்டாக தான் பேசுகிறேன், இவன் மேலே ரொம்பவே அன்பு வச்சிருந்தேன், பாசம் வச்சிருந்தேன், நம்ம தம்பி தானேன்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் ஒன்றுத்துக்கு உதவாத இவளை வந்து என்னுடைய பையன் தலையில் கட்டி வைக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்களேன்றாங்க. உடனே அந்த இடத்துக்கு வராங்க நம்மளுடைய சதீஷ். சதீஷ் வந்து இங்கே பாருமா, நீ பேசுறது எல்லாமே தப்பு, அரசி காதலிச்ச விஷயத்த எல்லாமே என்கிட்ட முன்னாடியே அவ சொல்லிட்டா, அவ இந்த எந்த விஷயத்தையும் மறைக்காத போது அவ தப்பு பண்ணதான் நீ எப்படிமா ஜட்ஜ்மெண்ட் பண்ணலாம், எனக்கு அரசியை பிடிச்சிருக்கு, அரசியை நான் கல்யாணம் பண்ணதான் போறேன்றாங்க. அப்படின்னா உன் அம்மாவை எதிர்த்து உன் குடும்பத்தை எதிர்த்து நீ கல்யாணம் பண்ண போறியாடா? ஆமா அப்படின்னு கூட தான் வச்சுக்கோங்களேன், எனக்கு அரசியை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவ கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நான் அவளை கல்யாணம் பண்ணதான் போறேன்றாங்க. உடனே பாண்டியன் வந்து இல்லை அம்மாவை எதிர்த்து அம்மா இப்போ வேணும்னா கோவப்படலாம், கண்டிப்பா அம்மா வந்து என்னை புரிஞ்சுப்பாங்க, நான் இப்போ மிஸ் பண்ணா ஏன் அரசி எனக்கு கிடைக்க மாட்டா, இந்த கல்யாணத்தை நான் பண்ணிக்க தயாரா இருக்கேன், நானும் அரசியை மனசு வச்சாதான் எதுனாலும் நடக்கும், அரசி மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு நல்லா சொல்றாங்க. இதை கேட்ட பாண்டியன் சந்தோஷப்படுறாங்க. அரசி உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல, இதுல என்ன இருக்கு, இதுல நன்றி சொல்றதுக்கெல்லாம் எதுவும் கிடையாது, நானும் உன்னை தப்பா தான் நினைச்சேன், ஆனா எனக்கு புரிய வச்சது மீனான்னு சொல்றாங்க. இதை கேட்டு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை